Kutti Info channel viewers எல்லாருக்கும் வணக்கம். மக்களே, உச்சநீதிமன்றம் ஒரு பரபரப்பான மற்றும் மிக மிக முக்கியமான ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு தீர்ப்புக்குள்ளேயே ஒரு விஷயம் டைரக்டாகவும் இன்னொரு விஷயம் இன்டைரக்டாகவும் சொல்லியிருக்காங்க. அது என்னங்கிறத இன்னைக்கான முழு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது முக்கியமாக எதை பற்றி சொல்லியிருக்காங்கன்னா, ஒருத்தர் ஒரு சொத்தை பதிவு செய்யறதால மட்டுமே அவர் உரிமையாளர் ஆகிவிட முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அண்ட் தமிழ்நாடு அரசு வந்து பத்திரப்பதிவு பிரிவு சட்டம் 1908 55AI அப்படின்னு வந்து ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதுவும் சட்டத்திற்கு புறம்பானது அப்படின்ட்டு ஃபுல் ஜஸ்டிஃபிகேஷனோட அவங்களோட தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. வாங்க, உச்சநீதிமன்றத்துடைய இந்த தீர்ப்பை பற்றி முழுசாக நம்ம பார்க்கலாம். இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வீடியோக்குள்ளே நம்ம போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா, பத்திரப்பதிவு சட்டம் 1908 இருக்கு இல்லைங்களா, அதனுடைய ஒரு சில சட்ட பிரிவுகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதாவது பிரிவு 22A, அதாவது ஒரு சில ஆவணங்களை பதிவு செய்ய மறுக்கலாம். பத்திரப்பதிவு அலுவலர் ஒரு சில ஆவணங்களை வந்து அவங்க பத்திரப்பதிவு செய்ய மறுக்கலாம். ஆனால் அவை எந்தெந்த நிலங்களாக இருந்தால் இவர் மறுக்க வேண்டும் அப்படிங்கிறத 22A சொல்லுது. அதில் குறிப்பிட்டுள்ள நிலத்தை மட்டும்தான் அவங்க வந்து பத்திரப்பதிவு செய்யறதுலேருந்து மறுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பத்திரப்பதிவு பிரிவு 22B. இந்த 22B என்ன சொல்லுதுன்னா, போலி ஆவணங்கள் மற்றும் சட்டத்தால் தடை செய்யப்பட்ட பிற ஆவணங்களை பதிவு செய்ய மறுப்பது. இந்த மாதிரி இதுக்கான ரூல்ஸும் கொடுத்துருக்காங்க. இதையெல்லாம் அவரால் மறுக்க முடியும். அடுத்து பிரிவு 69 என்ன சொல்லுதுன்னா, இன்ஸ்பெக்டர் ஜெனரல் IG இருக்கார் இல்லைங்களா, பத்திரப்பதிவுத்துறையினுடைய தலைவர், அவருக்கான அதிகாரம் பதிவு அலுவலகங்களை மேற்பார்வையிட்டு அதை என்ன செய்யணுமோ அதுக்கான விதிமுறைகள், அவருக்கான பவர் என்ன அப்படிங்கிறத வந்து பிரிவு 69 சொல்லுது. இதை தாண்டி தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த பிரிவு 55A, பதிவு அதிகாரிக்கு பத்திரப்பதிவை மறுக்கும் அதிகாரம், அதுவும் எந்த மாதிரியான சூழ்நிலைகளில் அவர் வந்து மறுக்கலாம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த 4 பிரிவை தான் இந்த மொத்த கேஸ்லையுமே வந்து தெளிவாக விசாரிச்சுட்டு அவங்க வந்து தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இந்த முழு தீர்ப்பினுடைய நகலுக்கான லிங்கை கொடுக்குறோம். நீங்கள் படித்து இன்னும் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நம்ம இந்த வீடியோ பர்பஸ்க்காக ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக தான் நம்ம டேட்டாவை சொல்ல போகிறோம். நீங்கள் முழுவதுமாக அது ஒரு 13 பக்கம் இருக்குது, அதை நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த கேஸில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரு கே கோபி அப்படிங்கிற ஒரு நபர் திரு ஜெயராமன் அப்படிங்கிறவர்கிட்ட இருந்து செப்டம்பர் 2, 2022 அன்னைக்கு ஒரு சேல் டீடை வாங்குறதுக்கு முடிவு பண்ணுறாரு. அதாவது விற்பனை பத்திரம் வாங்குறதுக்கு எல்லா டாக்குமெண்ட்டையும் வந்து அவர் வந்து மென்ஷன் பண்ணி ரெடி பண்ணுறாரு. அதை சப் ரெஜிஸ்ட்ரார் வந்து மறுக்கிறார். ஸோ அந்த மறுக்கிறதுக்கு எதிர்த்து அவர் சப் ரெஜிஸ்ட்ரார் வந்து அதை ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு மறுத்ததை எதிர்த்து இவர் என்ன பண்ண ஒரு ரிட் பெட்டிஷன் போடுறாரு. அது வந்து தள்ளுபடி செய்யப்படுது. ஸோ அதனால் இவர் வந்து மாவட்ட பதிவாளர்கிட்ட போயிட்டு தன்னுடைய பிரச்சனையை எடுத்து சொல்கிறார். அதை வந்து அந்த பிரச்சனையை வந்து அவர் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு டிஆர் டிஸ்ட்ரிக்ட் ரெஜிஸ்ட்ரார் என்ன பண்ணுறாருன்னா 4 செப்டம்பர் 2003 அன்னைக்கு அவர் வந்து அதுக்கு அந்த அப்பீலை வந்து அலோவ் பண்ணி டிஸ்ட்ரிக்ட் ரெஜிஸ்ட்ரார் 5 செப்டம்பர் 2023 தேதியிட்ட ஒரு லெட்டரை சப் ரெஜிஸ்ட்ராருக்கு அனுப்பியிருக்காரு. இதை வந்து நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷனை ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சப் ரெஜிஸ்ட்ரார் என்ன சொல்றார், சரி நீங்கள் எல்லா டாக்குமெண்ட்டோட ப்ரூஃபையும் வச்சு நீங்கள் வந்து அண்ட் உங்களோட அந்த நிலம் வந்து அவருக்கு தான் சொந்தம், ஐ மீன் அந்த விற்கக்கூடிய நபருக்கு தான் சொந்தம் அப்படிங்கிறத அவரோட ப்ரூஃபையும் நீங்கள் சேர்த்து இணைச்சி வச்சு நீங்கள் வந்து மறுபடியும் புட்டப் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவருங்க எடுத்துன்னு போய் மறுபடியும் டேபிளில் வைக்கிற போது 3 அக்டோபர் 2023க்கு இவங்க ரெஜிஸ்ட்ரேஷனுக்காக எடுத்துன்னு போய் போடும்போது அன்னைக்கு தேதியிட்ட ஒரு ஆர்டரை காட்டி, அதாவது அந்த 55Aன்னு ஒரு சட்டப்பிரிவு உருவாக்கப்பட்டுச்சு இல்லையா, அந்த சட்டப்பிரிவை காட்டி மறுபடியும் சப் ரெஜிஸ்ட்ரார் அதையே வந்து ரிஜெக்ட் பண்ணுறாரு. ஸோ இதை எதிர்த்து ஒரு ரிட் பெட்டிஷனை போடுறாரு அந்த கோபி அப்படிங்கிற நபர். அதை தள்ளுபடி செய்கிறாங்க. அந்த ரிட் பெட்டிஷனுக்கு அப்பீல் போடுறாரு, தள்ளுபடி செய்யப்பட்டதுக்கான மேல்முறையீடை போடுறாரு. அதுவும் லேர்ன்டு சிங்கிள் ஜட்ஜாவுடைய பேனலில் வந்து அதுவும் டிஸ்மிஸ் செய்யப்படுது. இதனால் அவர் என்ன பண்ணுறாருன்னா சுப்ரீம் கோர்ட்டில் அந்த ரிட் அப்பீலை வந்து மேலே வந்து அப்பீலுக்கு வந்து சிவில் அப்பீலை வந்து கொண்டு போகிறாரு. அப்படி கொண்டு போகும்போது தான் இந்த கேஸ் ஆனது முழு வழக்கம் வந்து நடக்குது. இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் என்ன நடந்தது, என்ன தீர்ப்பு வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழக அரசினுடைய சட்டப்பிரிவு 55A அப்படிங்கிற சட்டப்பிரிவானது என்ன சொல்லுதுன்னா, ஒரு நபர் தன்னுடைய நிலத்தினுடைய அதிகாரம், அதனுடைய தலைப்பு வந்து என்கிட்ட தான் இருக்குது, அந்த நிலம் எனக்கு தான் சொந்தமானது அப்படிங்கிறத லீகலாக ப்ரூவ் பண்ண தவறிவிட்டால் அந்த சப் ரெஜிஸ்ட்ரார் அவருடைய நிலத்தை பதிவு செய்ய தேவையில்லை, அவர் வந்து மறுக்கலாம். லீகலாக எப்படின்னா, அந்த நிலத்தினுடைய முந்தைய ஆவணம், அந்த நிலமானது அவருக்கு எப்படி கிடைச்சது அப்படிங்கிறத அந்த நபர் வந்து மென்ஷன் பண்ணி கொடுக்கணும். சப்போஸ் அவர்கிட்ட அந்த பழைய டாக்குமெண்ட் இல்லை, முந்தைய அசல் ஆவணங்கள் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அவர் போலீஸ்கிட்ட இருந்து நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட், லோக்கல் நியூஸ் பேப்பரில் வந்து ஆடு கொடுத்தது, இந்த மாதிரியான டேட்டாவெல்லாம் கொண்டு வந்துட்டு ப்ரூவ் பண்ணணும். அப்படி இதை வந்து அவர் நிரூபிக்க தவறினால் அந்த வகையான பத்திரப்பதிவுகளை சார்பதிவாளர் மறுக்கலாம் அப்படிங்கிற பவரை சார்பதிவாளருக்கு இந்த பத்திரப்பதிவுனுடைய 55A அப்படிங்கிற ரூலானது கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரூலை வந்து கோட் பண்ணி தான் அவர் வந்து இதை கேன்சல் பண்ணியிருக்காரு. அடுத்து இப்போது நம்ம கே கோபின்ற நபர் கேஸ் போட்டார் இல்லையா, அந்த நபர் என்ன சொல்றாருன்னா, பத்திரப்பதிவுத்துறை சட்டம் 1908 உள்ள 69 அப்படிங்கிற சட்டமானது இன்ஸ்பெக்டர் ஜெனரல், அந்த பத்திரப்பதிவுத்துறை அலுவலர் இருக்கார் இல்லையா, அவருக்கு ஒரு சில பவரை வந்து கொடுத்துருக்கு. இந்த நபருக்கு இந்த பவர் தான் இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அந்த பவரினுடைய அடிப்படையில் ஒரு பத்திரப்பதிவுத்துறையின் எந்த ஒரு அலுவலருக்கும் எந்த ஒரு அதிகாரிக்கும், பத்திரப்பதிவுத்துறை அதிகாரி சார்பதிவாளர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நீங்க இந்த பத்திரப்பதிவை நான் இப்போ இவர் வந்து ஒரு ரூல்ஸை வந்து கிரியேட் பண்ணி இந்த ரூல்ஸ் பிரகாரம், அதாவது இந்த மாதிரி யாரெல்லாம் அவங்களோட நிலத்துடைய பழைய டாக்குமெண்ட்டை வச்சில்லையோ அசல் டாக்குமெண்ட்டை வச்சில்லையோ அதை வந்து ரிஜெக்ட் பண்ணுங்கன்னு இவங்க சொல்றாங்க இல்லையா, இப்படி ஒரு ஆர்டர் போடக்கூடிய பவரே அவருக்கு கிடையாது. ஐஜியால ரூலை இந்த மாதிரியான ரூலை கிரியேட் பண்ண முடியாது அப்படின்றது தெளிவாக அவரோட ரூல்ஸ் அவருக்கு வழங்கப்பட்ட அதிகாரத்தில் எழுதியிருக்கு. அவருக்கு இல்லாத பவரை யூஸ் பண்ணி அவர் எப்படி இப்படி ஒரு ரூலை ரெடி பண்ணாரு? ஸோ அந்த 55A(1) அப்படிங்கிறத நீங்கள் வந்து நீக்கணும், அது வந்து சட்டத்துக்கு புறம்பானது அப்படின்னு சொல்லணும். ஏன்னா ஐஜி அவருக்கு இல்லாத பவரை வச்சு அவர் எப்படி அதை கிரியேட் பண்ணாருன்னு கேட்குறாங்க. இதற்கு தமிழ்நாடு அரசினுடைய அட்வொகேட் ஜெனரல் சைட்லேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சார் இந்த பத்திரப்பதிவு சட்டப்பிரிவு 55A(1) பற்றின கேஸ் ஹைகோர்ட்டில் பெண்டிங்கில் இருக்குது. ஸோ நம்ம அதை பற்றி பேச வேணாம். இப்போ அதெல்லாம் விட்டுட்டு மற்றபடி இந்த நபர் இன்னைக்கு தேதியில் இருக்கக்கூடிய பத்திரப்பதிவு பதிவினுடைய பிரிவு அந்த 55A ஆனது அந்த 1908 உருவாக்கப்பட்ட பத்திரப்பதிவு சட்டத்தின் அடிப்படையில் தான் உருவாக்கப்பட்டது. அது எந்த விதமான பிரச்சனையும் செய்யலை. ஸோ அதை பற்றி நம்ம எதுவும் பேசாமல் நீங்கள் இதையும் தள்ளுபடி பண்ணிடுங்க, இது எதுவும் வந்து அகேன்ஸ்ட் ரூல்லாம் கிடையாது, எல்லாமே வந்து கரெக்டாக தான் இருக்குது. அண்டு அந்த ஐஜியோட பவருக்குள்ள உட்பட்டு தான் இந்த ரூலும் வந்து உருவாக்கப்பட்டது அப்படின்னு வந்து இவங்க வாதத்தை வச்சாங்க. ஸோ இதுக்கப்புறம் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பத்திரப்பதிவுத்துறை 55A இருக்கு இல்லைங்களா, அது என்னெல்லாம் பண்ணுது, என்னெல்லாம் பவர் கொடுக்குது, அது என்ன சொல்லியிருக்கு, அந்த பத்திரப்பதிவுத்துறையினுடைய ரூல் A1ன்னு இருக்கிறது. இந்த ரெஜிஸ்டரிங் ஆஃபீஸர், அந்த பதிவு செய்யக்கூடிய சார்பதிவாளர் இருக்காருங்க இல்லைங்களா, அவர் வந்து இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி, அதாவது தன்னிடம் உள்ள நிலையான அந்த ப்ராப்பர்ட்டி நிலத்தை வந்து ஒருவர் பதிவு செய்யணும்னா அவர் அவருடைய ஒரிஜினல் டாக்குமெண்ட்டை கொண்டு வந்து காட்டணும். அப்படி காட்டும்போது அவர் வந்து அதுக்கு எப்போ ரெஜிஸ்டர் பண்ணீங்களோ அது வந்து 10 நாளைக்கு மிகாமல் இருக்கக்கூடிய இல்லை என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட், வில்லங்க சான்றிதழ், இதை கொண்டு வந்து அவர் காட்டணும். அப்படி ஒருவேளை அவர்கிட்ட இந்த டாக்குமெண்ட் இல்லை, ஐ மீன் ஒரிஜினல் டாக்குமெண்ட் இல்லைன்னா நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் அப்புறம் சப்போஸ் ஏதாச்சும் பேங்க்கில் லோன் வாங்கியிருக்காங்கன்னா அவங்க கிட்ட இருந்து no objection certificate and police கிட்ட இருந்து நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட், ஏதாச்சும் அவங்க தொலைஞ்சிட்டு இருந்தா, ஒரிஜினல் டாக்குமெண்ட் தொலைஞ்சிருந்தா போலீஸ் கிட்ட இருந்து non traceable certificate, news paper clips இதெல்லாம் கொண்டு வரணும். இதெல்லாம் கொண்டு வந்தால் மட்டும்தான் அவங்க வந்து அந்த ரெஜிஸ்டர் பண்ண முடியும்ட்டு அவங்க second rule number 2, rule number 3 எல்லாமே வந்து சொல்லியிருக்காங்க. இந்த லோக்கல் நியூஸ் பேப்பர், இந்த நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் இது எல்லாத்தையுமே வந்து அவங்க கொண்டு வரணும் அப்படின்னு வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. அண்டு முக்கியமான விஷயம் இதில் என்னன்னா, in case where revenue records are produced under this rule, the same shall be scanned as the main document, and where the non-traceable certificate and the advertisement published in the local newspaper are submitted by the presentant, the same shall be scanned as a reference document, provided that such verification and scanning of the previous original deed or record in the manner provided under this rule shall not be construed to be an act of ascertaining the validity of the document presented for the registration, and also the same shall not absolve or deprive any person from the provisions contained in parts so and so கர்க்கே அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதன் அடிப்படையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க அந்த 55A இதில் இருக்கக்கூடிய மூன்று பிரிவையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதனோட முதல் பிரிவை குறிப்பிட்டு தான் இவங்க வந்து ஒரிஜினல் டாக்குமெண்ட்டை கொடுக்கல, ஸோ அதனால் வந்து நம்ம இதை வந்து தள்ளி வைக்கிறோம், இதனோட இது வந்து பத்திரப்பதிவு மறுக்கிறோம் அப்படின்னு வந்து அவங்க சொல்லியிருக்கதா சொன்னாங்க. இப்போது இந்த தீர்ப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பத்திரப்பதிவுத்துறையினுடைய பிரிவு 1908 படி ஒரு பத்திரத்தை பதிவு செய்வதிலிருந்து நிராகரிக்கிறதுக்கு அவங்க ரெண்டே ரெண்டு பிரிவு தான் கொடுத்துருக்காங்க. 22A, 22B இந்த ரெண்டு சட்டப்பிரிவை பயன்படுத்தி இந்த பத்திரப்பதிவை நிராகரிக்கலாம். ஆனால் இது வந்து அந்த சட்டம் உருவாக்கப்பட்ட போதே சேர்க்கப்பட்டது. அதில் 22Aன்றது என்னன்னா, refusal to register certain documents, ஒரு சில ஆவணங்களை உங்களால் நிராகரிக்க முடியும். அது என்னன்னா, இங்க குறிப்பிட்டிருக்கக்கூடிய இந்த நான்கு பிரிவுகள், இந்த நான்கு பிரிவுகளுக்கு அவங்களுடைய கண்ட்ரோலுக்குள்ள வரக்கூடிய நிலங்களை யாராவது பத்திரப்பதிவு செய்ய நினைத்தால் அதை நிராகரிக்க வேண்டும் அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. அண்ட் ரெண்டாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யாராச்சும் இப்போ வந்து நிலத்தை வந்து ஹவுஸ் சைட்ஸாக மாற்றுறாங்க வித்தவுட் பர்மிஷன் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றுனாங்கன்னா அதையும் நீங்கள் நிராகரிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. இது பத்திரப்பதிவு பிரிவினுடைய 22Aல சொல்லியிருக்கு. 22Bல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, போலி ஆவணங்களை பயன்படுத்தி யாராச்சும் பத்திரப்பதிவு செய்ய நினைச்சாங்கன்னா அதை நீங்கள் மறுக்கலாம் அப்படின்னு வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க. பத்திரப்பதிவுத்துறை அதிகாரிக்கு டைரெக்டாக சொன்ன பிரிவுகள் இந்த ரெண்டு தான், 22A, 22B. இதை தவிர வேற எதை வச்சும் நீங்கள் கேன்சல் பண்ணுங்க அப்படின்னு வந்து அரசாங்கம் இதுக்கு முன்னாடி அந்த சட்டத்தில் வந்து சொல்லப்படலை. ஸோ இதையும் வந்து அவங்க வந்து தெளிவாக மென்ஷன் பண்ணிட்டாங்க.
அடுத்து பத்திரப்பதிவுத்துறையினுடைய அதிகாரிகள் ஒவ்வொரு ஸ்டெப்பாக வராங்க. ஃபர்ஸ்ட்டு நீங்கள் 55 ஏன்னு எதை வச்சு நீக்கினீங்களோ அந்த பதிவு அதில் என்ன சொல்லியிருக்காங்க, அதுக்கு சட்டத்தில் என்ன சொல்லியிருக்கக்கூடிய 22AB என்ன சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த 55 ஏன்ற ஒரு பிரிவை உருவாக்கினார் இல்லைங்களா இன்ஸ்பெக்டர் ஜெனரல், அவரை பற்றி இப்போ சொல்ல வராங்க. அவருக்கு நாங்கள் என்னென்ன பவர் கொடுத்துருக்கோம், சட்டப்பிரிவு 69 படி என்னென்ன பவர் கொடுத்துருக்கோன்றதை இதை நீங்கள் படிச்சுக்கோங்க. இந்த பிரிவெல்லாம் சொல்லியிருக்காங்க. இதில் எங்கேயுமே பத்திரப்பதிவை நீக்கும் அதிகாரத்தை பற்றி எந்த விதமான உரிமையும் ஐஜிக்கு கொடுக்கப்படவில்லை. இதை தெளிவாக இதில் ஃபுல்லாக நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சு, நம்மளும் பார்த்தோம், இதில் எதுவுமே கொடுக்கப்படலை. இது இவங்க தெளிவாக என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் பத்திரப்பதிவுத்துறையினுடைய தலைவருக்கு இதை கேன்சல் பண்ணக்கூடிய டாக்குமெண்ட்டை ரெஜிஸ்ட்ரேஷனை கேன்சல் பண்ணக்கூடிய அதிகாரம் அவருக்கு கொடுக்கப்படவில்லை. Even sections 22A and 22B incorporated by way of state amendment do not have such provisions. So இந்த 22A 22Bயும் என்ன சொல்லுதுன்னா, அவங்க என்ன ரூல்ஸில் வச்சுருக்காங்களோ அந்த டாக்குமெண்ட்டை எதிராக செய்யும் போது மட்டும்தான் நீங்கள் வந்து ரிஜெக்ட் பண்ண முடியும். மற்றபடி ஒரு ஒரிஜினலை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட காட்டலை, முந்தைய ஆவணத்தை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து காட்டலை அப்படிங்கிறதுக்காகலாம் நீங்கள் வந்து இந்த பத்திரப்பதிவை நிறுத்தலாம் அப்படின்ட்டு அந்த ஏற்கனவே உருவாக்கப்பட்ட ஒரு சில சட்டங்கள் இருக்கு இல்லைங்களா, இந்த ரெண்டு சட்டத்தின்படியும் இது நடக்கவில்லை அப்படிங்கிறத இவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ என்ன ஆகுதுன்னா, 22A 22Bன்றது கண்டிப்பாக நீங்கள் இந்த ரூல் இந்த மாதிரி டாக்குமெண்ட்டை கொண்டு வந்தால் ரிஜெக்ட் பண்ணிடுங்கன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த 55A என்ன பண்ணுதுன்னா, இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக பேசுது. Rule 55A empowers the registering officer to refuse registration unless the presentant produces the original deed by which the executant acquired rights over the subject property and an encumbrance certificate pertaining to the property obtained within 10 days from the date of presentation. என்னைக்கு அவர் போய் நான் அந்த இடத்த வந்து பத்திரப்பதிவு செய்யறதுக்கு நினைக்கிறாரோ அதுலேருந்து 10 நாளைக்கு முன்னாடிக்குள்ளே வாங்கப்பட்ட ஒரு வில்லங்க சான்றிதழையும், எனக்கு அந்த நிலம் எப்படி வந்துச்சு, எதனால அந்த நிலம் முழுவதுமாக எனக்கு சொந்தமாச்சு அப்படிங்கிறதையும் நிரூபிக்கவில்லை என்றால், நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நிரூபிக்கவில்லை என்றால் அந்த நபருக்கு அந்த நபரினுடைய பத்திரப்பதிவானது நிராகரிக்கப்படும் அப்படின்னு 55A சொல்லுது. இது இதற்கு முன்னாடி கூறப்பட்ட 22A 22B and 1908 பத்திரப்பதிவு சட்டத்திற்கு வந்து எதிராக உள்ளது. அதில் கூறப்படாத ஒன்றை இதில் உருவாக்கியிருக்காங்க. இது வந்து யார் உருவாக்குனதுன்னா அந்த பதிவுத்துறையினுடைய ஐஜி உருவாக்குனார். அவருக்கு இந்த உருவாக்கக்கூடிய பவரே கிடையாது அப்படின்னு கோர்ட் தெளிவாக இந்த எல்லா தீர்ப்புலையும் சொல்லிட்டாங்க.
Unless documents are produced evidencing title as required by the 51A1, registration of the sale deed shall be refused. இதுதான் அவங்க சொல்லியிருக்கிறது. அவங்க வந்து நிராகரிச்சிருவாங்க, நீங்கள் ஒரிஜினலாக கொடுக்கல அப்படின்னான்னு சொல்லியிருக்காங்க. பட் இதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, the registering officer is not concerned with the title held by the executant. அவருக்கு அந்த நிலம் எப்படி வந்தது, அவர் அதுக்கான உரிமையை எப்படி பெறுகிறார், அவருக்கு உரிமை இருக்கா இல்லையான்றது ஓகே, அவருக்கு எப்படி அந்த உரிமையை அவர் பெறுகிறார் அப்படிங்கிறத கேட்கக்கூடிய ரைட்ஸ் அந்த ரெஜிஸ்டரிங் அதிகாரிக்கு கிடையாது. அவருக்கு வந்து அதுக்கான தேவையும் கிடையாது அப்படின்னு வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஒரு டைம் முழுசாக படிச்சுக்கோங்க. ஸோ இதனால் என்ன சொல்ல வராங்கன்னா, the rule 55A1 is accordingly declared as ultra vires the Act 1908 Act. 1908இல் உருவாக்கப்பட்ட பத்திரப்பதிவு சட்டத்திற்கு புறம்பாக இந்த முரணாக இந்த பத்திரப்பதிவு துறையினுடைய சட்டம் 55A1 அப்படின்னு உருவாக்குனாங்க இல்லைங்களா, இந்த சட்டமானது உள்ளது. ஸோ எனவே நாங்கள் வந்து அது சட்டத்துக்கு புறம்பானதுன்னு சொல்லிட்டோம். அதனால இவரோட ரிட் பெட்டிஷனை கேன்சல் பண்ணாங்க இல்லையா ஹைகோர்ட்டு, அதை நாங்கள் ரிமூவ் பண்ணிட்டு, ஏன்னா இவரோடது வந்து 55A1 அடிப்படையில் தான் ஹைகோர்ட் ரிமூவ் பண்ணுச்சு. நாங்கள் இந்த 55A1 அப்படிங்கிற சட்டத்தையே நீக்கிட்டோம். அதனால் இவருடைய டாக்குமெண்ட்டை இவர் மறுபடியும் உங்களுக்கு ப்ரொடியூஸ் பண்ணுவார். ஒரு மாதத்துக்குள்ளே இவரோட ரெஜிஸ்ட்ரேஷனை நீங்கள் நடத்தணும் அப்படின்ட்டு அந்த சார்பதிவாளருக்கு உச்சநீதிமன்றம் ஒரு கடுமையான தீர்ப்பை வழங்கியிருக்காங்க. அண்டு ரூல் 55A1 அது செல்லாது அப்படின்னு வந்து அவங்க சொல்லி இருக்காங்க. ஸோ இவ்வளோ தான் இன்றைக்கான வீடியோ முழுசாக பார்த்துட்டு நீங்கள் முழுவதுமாக இந்த கேஸை படிச்சீங்கன்னா இன்னும் உங்களுக்கு துல்லியமாக புரியும். அண்ட் இது உங்களோட எஜுகேஷனல் பர்பஸ்க்காக தான் நம்ம சொல்லியிருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலுக்கு வந்ததே இல்லை, இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மற்றவங்களுக்கும் நம்ம சேனலோடைய வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் வீடியோ போடணாலும் அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த வீடியோஸையும் நம்ம ரெடி பண்ணலாம். ஸோ thank you for வாட்சிங். நன்றி.